அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மயமாக்கல் திட்டம் தற்போது தீவிரமடைந்துள்ளது. மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டவர்கள் தங்களது விசாவை புதுப்பிக்க முடியாது. kuwait அரசு அதிரடி. இதில் பாதிக்கப்படுபவர்கள் யாரெல்லாம் என்பதை பார்க்க போறோம். அடுத்து ரமலான் பண்டிகை தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அடுத்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி கடைசி நாள் த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத்தின் முக்கிய அறிவிப்பு. அடுத்து குவைத்தில் நடந்த மிகப்பெரிய மோசடி சம்பவம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் துணை செயலாளர் பதவி விலகல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait மயமாக்கல் திட்டம் தற்போது முழுவீச்சில் செயல்பட்டு வருவதாக த சிவில் சர்வீஸ் கமிஷன் தெரிவித்துள்ளது. அதாவது வெளிநாட்டவர்களுக்கான ஒப்பந்தம் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதுப்பிக்க முடியாது என அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது சிவில் சர்வீஸ் கமிஷனின் தீர்மானம் எண் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு கீழ் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் kuwait மயமாக்கல் கொள்கை தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கொள்கையின் ஒரு பகுதியாக ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லப்படும் உயர் பதவியில் உள்ள வெளிநாட்டவர்களின் வேலையை காலி செய்துவிட்டு அந்த வேலையை குவைத்திகளுக்கு மட்டும் வழங்குவது. இந்த மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு உயர் பதவியில் உள்ள வெளிநாட்டவர்கள் ஒர்க் விசாவை ரினிவல் செய்ய முடியாது. இனி ஒயிட் காலர் ஜாப் எல்லாம் குவைத்திகளுக்கு மட்டும்தான். அதுபோல சிலருக்கு வந்து ஒரு டவுட் வரலாம், இதனால குவைத்தில் உள்ள அனைத்து வெளிநாட்டு வேலைக்கும் பிரச்சனை வருமானு. அப்படி கிடையாதுங்க. உயர் பதவியில் வகிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி ஆர்டிகல் பதினேழு, பதினெட்டு, இருபது, ஏன் பிஸ்னஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்க இப்படி எந்த விசாவிலும் நீங்கள் குவைத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மாக்கு முஷ்கில, உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வாஜித் முஷ்கில். அதுபோல் இந்த ஆர்டிகல் இருபதாம் நம்பர் விசாவில் வேலை செய்பவர்களுக்கு எப்பவுமே பிரச்சனை வராதுங்க. அவர்கள் நிரந்தரமாக வேலை செய்வார்கள். அது ஏன்னு உங்களுக்கு தெரிந்திருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் ஹல குலுக்கல் பரிசு ராஃபல் மோசடியின் விசாரணை தற்போது தீவிரமடைந்து வருகிறது. இந்த சம்பவத்தின் எதிரொலியாக வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் துணை செயலாளர் ஜியாத் அல் நஜீம் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்கள். இந்த மோசடியில் ஏற்கனவே ஒரு மஸ்ரி பெண் உட்பட அவளது கணவர் அஸ்லி குவைத்தி மற்றும் பது குவைத்தி கைதான நிலையில் இன்னும் இதில் பல பேர் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த குற்றத்தில் யார் யார் மீது சந்தேகம் உள்ளதோ அவர்களை குவைத்தை விட்டு வெளியேற இப்போ தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதுபோல இதற்கு முன் நடந்த ஹல குலுக்கல் பரிசிலும் முறைகேடு ஏதாவது நடந்துள்ளதா என்பதை கண்காணிக்க சிறப்பு குழு ஒன்றையும் உள்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த புதிய அதிரடி நடவடிக்கையால் இதில் இன்னும் எத்தனை பேர் சிக்குவார்கள் என்பது தெரியவில்லை. தற்போது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது குவைத்தின் உள்துறை அமைச்சகம். அடுத்த தகவல், குவைத்தில் அடுத்த மாதம் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரை தான் குவைத்தின் தினார்கள் செல்லுபடியாகும். அதாவது பிப்த் எடிஷன் kuwait தினார்கள். இது சம்பந்தமா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அதாவது பிப்த் எடிஷன் kuwait தினார் வைத்திருப்பவர்கள் உடனடியாக மத்திய வங்கியை அணுகி உங்களுடைய பழைய kuwait தினார்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம கிட்ட இருப்பது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் எடிஷன் kuwait தினார் நோட்டுகள். சிலருக்கு வந்து ஒரு டவுட் வரலாம், bro fifth edition Kuwait dinar எப்படி இருக்கும்னு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இதுதாங்க ஃபிஃப்த் எடிஷன் தினார் நோட்டுகள். இது போன்ற தினார்கள் உங்களிடம் இருந்தால் உடனடியாக பேங்கில் சென்று மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மாக்கு ஃபைதா. அதுபோல் வெளிநாட்டை ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபிஃப்த் எடிஷன் kuwait தினார்களை போலியாக தயார் செய்து அதாவது பத்தொன்பதாயிரம் kuwait தினார் வரை. அதுவும் பார்த்தீங்கன்னா பத்து தினார் மற்றும் இருபது தினார் நோட்டுகளை தயார் செய்து நேராக குவைத்துடைய சென்ட்ரல் பேங்கிற்கு சென்று மாற்ற முயற்சி செய்துள்ளார். பழைய நோட்டு தானே யாரும் செக் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு போலி தினார்களை கொடுத்திருக்காரு. கடைசியில் செக் பண்ணதில் அந்த வெளிநாட்டவர் மாற்ற கொண்டு வந்தது பத்தொன்பதாயிரம் kuwait தினார் அனைத்தும் கள்ள நோட்டுகள் என்பது தெரிய வந்துள்ளது. இப்போ கள்ள நோட்டு கொண்டு வந்தவரை kuwait காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த பத்தொன்பதாயிரம் kuwait தினாரை மாற்ற வந்த வெளிநாட்டவர் kuwait மத்திய வங்கியில் பணிபுரிந்து வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், kuwait நாட்டில் ஈதுல் ஃபித்ர் தினத்தின் தொழுகை நேரம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரபு பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் இந்த வருட பெருநாள் தொழுகை சரியாக காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு மணிக்கு நடைபெறும் என இஸ்லாமிய விவகாரத்துறை அமைச்சகத்தின் துணை செயலாளர் பதர் அல் ஒத்தைபி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். அதாவது குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களில் உள்ள ஜும்மா தொழுகை நடைபெறும் மசூதிகளிலும் மற்றும் கூடுதலாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஐம்பத்தி ஏழு சிறப்பு மைதானங்களிலும் ஈதுல் ஃபித்ர் அதாவது பெருநாள் தொழுகை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று பிறை தென்பட்டால் மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக ஐந்து ஐம்பத்தி ஆறு மணிக்கு பெருநாள் தொழுகை நடைபெறும். அப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறை தென்படாவிட்டால் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகை காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு மணிக்கு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல மார்ச் முப்பதாம் தேதி ரமலான் பண்டிகை இருந்தால் மூணு நாள் மட்டும்தான் லீவு கிடைக்கும். இதுவே மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ரமலான் பண்டிகையாக இருந்தால் தொடர்ந்து ஆறு நாள் லீவு கிடைக்கும். அடுத்த தகவல், குவைத்தில் நாளை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி மூணு இடத்தில் மார்க்க சொற்பொழிவு மற்றும் இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தும் மாபெரும் சொற்பொழிவு மற்றும் இஃப்தார் நிகழ்ச்சி நாளை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி தஸ்மா டீச்சர் சொசைட்டி நேரம் மாலை நான்கு முப்பது மணி அளவில் இஃப்தார் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெண்களுக்கு தனி இட வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா kuwait tamil மக்கள் சேவை மற்றும் எம் ஏ ஹைதர் குழுமம் நடத்தும் எட்டாம் ஆண்டு மாபெரும் இஃப்தார் நிகழ்ச்சி நாளை மார்ச் இருபத்தெட்டு மாலை நான்கு மணி அளவில். இடம் பார்த்தீங்கன்னா kuwait city M A Haider அலுவலகம். மூன்றாவது kuwait tamil ஓட்டுநர் சேவை மையம் நடத்தும் சிறப்பு இஃப்தார் நிகழ்ச்சி மார்ச் இருபத்தெட்டு மதியம் மூணு மணி அளவில். இடம் பார்த்தீங்கன்னா சால்மியா இந்தியன் மாடர்ன் ஸ்கூலில் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த மூன்று இஃப்தார் நிகழ்வுல நீங்க எதில் கலந்து கொள்ள போகிறீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை இருபத்தி ஏழு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தெட்டு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தாறு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது.
ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஏழு தினார் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.